என்னங்க, ஏங்க இன்னும் அதே நினைச்சு அழுதுட்டு இருக்கீங்களா? அழாதீங்க. இங்க பாருங்க, இப்படியே அழுதுட்டு இருந்தா மறுபடியும் ஏதாவது ஆயிட போதுங்க.
இல்ல லக்ஷ்மி, பணம் காசு என்னை விட்டு போனப்ப கூட நான் அழுகல. என் அம்மா இறந்து போனப்ப கூட நான் இந்த வலியை அனுபவிக்கல. ஆனா இன்னைக்கு என் பொண்ணு காயத்ரிக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சதை நினைச்சு நான் நொந்து போய் அழுதுகிட்டு இருக்கேன் லக்ஷ்மி.
என்னங்க, நீங்களே இப்படி அழுதுட்டு இருந்தா எல்லாம் சரியாயிடுமா? இல்லைன்னா நடந்து முடிஞ்சதை தான் மாத்த முடியுமா?
எல்லாத்தையும் மாத்த முடியாதுன்னு எனக்கு தெரியும் லக்ஷ்மி. அதனாலதான் அந்த கடவுள்கிட்ட ஏன் என் பொண்ணை இவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்துறேன்னு மனசுக்குள்ள போட்டு புழுங்கிக்கிட்டு இருக்கேன்.
இங்க பாருங்க, அங்க நடந்ததே இன்னும் நினைச்சிட்டு இருக்கீங்க. அது அவசியம் மறங்க. அப்பதான் உங்களால நிம்மதியா இருக்க முடியும்.
பாப லட்சுமி என் பொண்ணு, அந்த தம்பி சந்தோஷ் என் சட்டையை பிடிச்சி இழுத்து வெளியே தள்ளுறப்ப எனக்கு நடந்த அவமானத்தை விடு. ஆனா நம்ம புள்ள இடத்துல இருந்து நினைச்சு பாரு, அது அவளுக்கு எவ்வளவு தூரம் வலிச்சிருக்கும். ஒரு பக்கம் புருஷன், இன்னொரு பக்கம் அப்பா. யாருக்கு என் புள்ள சப்போர்ட் பண்ணுவா?
ஏங்க, நீங்களே இப்படி உடஞ்சு போய் அழுதா அப்புறம் நாங்களாம் என்ன பண்ணுவோம்? இங்க பாருங்க, வாழ்க்கையில இதை விட பெரிய பெரிய சோதனை எல்லாம் கடந்து வந்திருக்கோங்க.
லக்ஷ்மி, இதுக்கு முன்னாடி நம்ம கஷ்டப்பட்டோம் கடன் பட்டோம்னா அது வேற. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் என் குழந்தைகளை நான் உள்ளங்கையில வச்சு தாங்கினேன். எப்பவுமே சிரிச்ச முகத்தோட இருக்கிற என் காயத்ரிய இன்னைக்கு கண்ணீரோட அவளை நாம பாக்குறப்ப என் நெஞ்ச சுக்குநூறா வெடிச்சிருச்சு லட்சுமி.
நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாமே கூடிய சீக்கிரம் சரியாயிடும். பணம் இருக்க திமிர்ல அவங்க அவ்வளவு தூரம் ஆடிட்டு இருக்காங்க. நம்ம பொண்ணு வாழ்க்கையை இழந்துட்டு நிக்கிறப்ப 30 லட்ச ரூபா பணம் கொடுத்து செட்டில் பண்ண நினைச்சவங்க தானுங்க அவங்க.
இதனால தான் லட்சுமி இப்படித்தான் நடக்கும்னு உங்க எல்லார்கிட்டையும் நான் படிச்சு படிச்சு சொன்னேன். அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க கொலை செய்ய கூட அஞ்ச மாட்டாங்க. என் புள்ள ஒரு இடத்துல போய் கஷ்டப்பட்டு வாழறதை விட என் கூட உயிரோட சந்தோஷமா இருக்கட்டும்னு சொன்னேன்.
யாராவது என் பேச்ச கேட்டீங்களா?
அப்படிலாம் பேசாதீங்க. கஷ்டமோ நஷ்டமோ அந்த குடும்பத்துல இருக்க பையன் நம்ம புள்ளைய கர்ப்பமாக்கிட்டான். நாளைக்கு இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா அவங்களும் அதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா பொம்பளை புள்ளைய பெத்த நாம தாங்க தினமும் நொந்து நொந்து உட்காரணும். அதுக்கப்புறம் நம்ம புள்ள காயத்ரிக்கு எதிர்காலம்னு ஒண்ணு இருக்கவே இருக்காதுங்க.
நீ என்ன வேணும்னாலும் சொல்லு லட்சுமி. உன் பொண்ணு முக்கியமா எதிர்காலம் முக்கியமான்னு கேட்டா என் பொண்ணோட உயிர் தான் முக்கியம்னு சொல்லு. எல்லாரும் முன்னாடியும் என் சட்டையை பிடிச்சி அடிச்சவன் யாரும் இல்லாதப்ப என் பிள்ளைய அடிச்சு கொல்ல மாட்டான்னு என்ன நிச்சயம்?
நீங்க அதெல்லாம் பயப்படாதீங்க, காயத்ரி பாத்துப்பா.
எப்படி பாத்துக்குவா லட்சுமி? நம்ம குழந்தைய பத்தி நமக்கு தெரியாதா? இப்படி ஒரு காரியம் செஞ்சிட்டோமேன்னு ஏற்கனவே குற்ற உணர்ச்சியில் அவ கூனி குறுகி போயிருக்கா. இதுக்கப்புறம் அவளுக்கு எவ்வளவு பெரிய கொடுமை நடந்தாலும் அதை வெளியே சொல்லுவான்னு நினைக்கிறியா? சொல்ல மாட்டா லட்சுமி, எதையுமே சொல்ல மாட்டா. என் பொண்ணு சொல்லாட்டியும் ஒரு அப்பனா என்னால எதுவுமே பண்ண முடியாம கையாலாக ரத்தனமா இருக்கணும்னு நினைச்சுதான் நான் இப்படி அழுதுகிட்டு இருக்கேன்.
ஏங்க, நீங்க தயவு செஞ்சு இப்படி உணர்ச்சி வசப்படாதீங்க, இப்படி அழாதீங்க. உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நாங்கெல்லாம் எங்கங்க போவோம்?
லட்சுமி, பெத்த பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்காத ஒரு அப்பா உயிரோட இருந்து என்ன புண்ணியம்?
ஐயோ என்னங்க?
எல்லாருமா சேர்ந்து என் பிள்ளைய இப்படி ஒரு பாழுங்குழியில தள்ளிட்டீங்களா லட்சுமி?
இல்லங்க.
இப்ப நான் என்ன செய்வேன்?